பிரான்சில் சமூக நல உதவித்தொகைகளை வழங்கும் காஃப் நிறுவனம் தனது விதிமுறைகளில் சில மாற்றங்களை கொண்டு வர உள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் காலங்களில் பல பயனாளிகள் தங்களுக்கு கிடைக்கும் மாதாந்த உதவித்தொகையில் கணிசமான குறைப்பை சந்திக்க நேரிடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட சில வகை உதவித்தொகைகளை பெறுவோர் ஆண்டுக்கு சுமார் ஆயிரத்து இருநூறு யூரோக்கள் வரை இழக்க நேரிடும் என்று நிதித்துறை சார்ந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி தற்போது பிரான்சில் வசிக்கும் புலம்பெயர்ந்தோர் மற்றும் உள்ளூர் மக்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாற்றங்கள் முக்கியமாக வருமான அறிவிப்பு தொடர்பான புதிய நடைமுறைகளால் ஏற்படுகின்றன. பயனாளிகள் தங்களது வருமானத்தை துல்லியமாக தெரிவிக்க தவறினால் அல்லது தாமதப்படுத்தினால் அவர்களின் உதவித்தொகை தானாகவே குறைக்கப்பட வாய்ப்புள்ளது. பணவீக்கம் மற்றும் அரசு வரவு செலவு திட்ட கட்டுப்பாடுகள் காரணமாக தகுதியுள்ளவர்களுக்கு மட்டுமே நிதி சென்றடைவதை உறுதி செய்ய காஃப் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதனால் பல ஆண்டுகளாக ஒரே அளவிலான தொகையை பெற்று வந்தவர்கள் இனி தங்களது தகுதியை மீண்டும் நிரூபிக்க வேண்டியிருக்கும். வீட்டு வாடகை உதவி மற்றும் குடும்ப உதவித்தொகை பெறுவோர் இந்த மாற்றங்களால் அதிகம் பாதிக்கப்படலாம் என தெரிகிறது. சிலருக்கு மாதத்திற்கு நூறு யூரோக்கள் வரை குறைக்கப்பட்டால் அது ஒரு வருடத்தில் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கள் என்ற பெரிய இழப்பாக மாறும். இந்த நிதி பாதிப்பிலிருந்து தப்பிக்க பயனாளிகள் ஆன்லைன் பக்கத்தில் தனிப்பட்ட விவரங்கள் மற்றும் வருமான விவரங்களை உடனுக்குடன் புதுப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஏதேனும் தவறான தகவல் இருந்தால் அது அபராதம் அல்லது உதவித்தொகை நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.